அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மீக பெரியோர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது இந்த மரணமிலா பெருவாழ்வு என்ற தலைப்பை ஒட்டி அந்த முத்தேக சித்தி எப்படி கிடைக்கிறது, அவங்களுக்கெல்லாம் கிடைக்காது என்ன காரணம், இவருக்கு கிடைச்சது எப்படி என்பதை பற்றி தான் இந்த சிந்தனை வந்து கொண்டிருக்கிறது. இப்போ சென்ற பாடலில் மற்றவர்களுக்கெல்லாம் கிடைக்கலையா, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, கடும் தவம், பயிற்சி, முயற்சி எல்லாம் செஞ்சாங்க. ஆனால் எதுக்கும் இறைவன் அசுங்கலை. ஆனால் வள்ளலாருக்கு வந்து சேர்ந்தார். எப்படி வந்து சேர்ந்தார், ஏன் வந்து சேர்ந்தார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அவர்கள் கடுந்தவம் செய்தார்கள், இவர் மெந்தவம் செய்தார். ஒரு நிலை நான் என்ன என்னுடைய ஆய்வில் கருத்தில் என்ன வருதுன்னா, இந்த கடும் தவம் என்பது தன்னுடைய ஆன்மாவை வருத்தி கொள்ளுதல் ஒன்று. அது தன்னுடைய ஆன்மாவை கடுமையாக வருத்திக்கிறார், இயல்பா இல்லை. அடுத்தது இந்த உயிர்களின்பால் அவர்களுக்கு மற்ற உயிர்களின்பால் இரக்கம் என்பது அவ்வளவா இல்லை. அவர்களை வேண்டுபவர்களுக்கு தான் கொடுக்கிறார்களே தவிர கொடுப்பாங்க, கொடுக்காமையும் இருப்பாங்க. அதுலேயும் பார்த்தா நிறையா அந்த கதை புராணங்களை நம்ப வேண்டாம். அப்படி அது முடிய பார்த்தாலும் நிறையா வம்பு தும்பு, சண்டை வம்பு, பொறாமை போட்டி எல்லாம் இருக்குது அதில். அதனால் அந்த ஆன்மாக்களிடையும் ஒருமை இல்லை. இந்த கடுந்தவத்தினாலே கடுமைதான் இருந்தது அவர் உள்ள பாங்குங்கிறது முடியும். ஆனால் ஐயாவுடைய வள்ளலாரனுடைய நிலையில உயிர் இரக்கமே தன் உயிராக வைத்திருந்தார். இரக்கம் என்னை விட்டு போனால் என் உயிரும் போயிடும்னு சொன்னார். அந்த தயவு, இரக்கம், உயிர் நேயம், அந்த ஒத்துரிமை உடையவராய் உவத்தல், பிறர் துன்பத்தை பார்த்து பதபதைத்தல், எவ்வாறேனும் போக்க வேண்டும் என்று இறைவனிடம் பலகாலம் விரைந்து வணங்கி அழுது புரண்டு ஆர்ப்பரித்து அக்குறைகளை போக்க துணிந்தவர் வள்ளலார். ஆகையினால அதில் எல்லாம் பெருசா வருந்தாம உள்ளத்தை வருத்தி கொண்டு அந்த ஆன்மா நெகிழ்வு காரணமாகத்தான் தனக்கு கிடைச்சதாக பதிவிடுகிறார். அது எப்படி பதிவிடுறாருங்கிற பாட்டை ஒன்று எடுத்துக்கிடுவோமே. அதில் இப்போ நோவாத நோன்பனை போல் நோற்றவரும் சாகாவரம் என்னைப் போல் சார்ந்தவரும் தேவா நின் அருளை என்னைப் போல் பெற்றவரும் எவ்வுலகில் யாருளார் சற்றே அறை அப்படின்னு கேட்குறேன். இந்த நோவாத நோன்பு அதுதான் இந்த மென்தவம். அந்த மாதிரி நோன்பு யாராவது நோற்றிருக்கானா? அந்த மென்தவத்தை யாராவதும் செய்தார்களா? நோவாத நோன்பனை போல் நோற்றவரும். அப்படி நோற்றதினாலேதான், அப்படி நோவாத தவம் செய்ததினாலேதான் நானும் நோவலை, எந்த உயிர்களையும் நான் நோவ விடலை, எந்த உயிர்களையும் நோவதை என்னால் பார்த்து சகிக்க முடியலை. இதுதான் என்னுடைய நோன்பு. நீ எங்கும் எப்படி இருக்கிறாய் என்ற நல்ல ஆய்வு, அதை நினைத்து இறைவனை எப்பொழுதும் நினைத்து ஏற்றி ஏற்றி விண்ணப்பித்து தான் மேலேறுவதற்கு மட்டுமன்றி இந்த உலகுயிர்களுக்காக கதறி கதறி அழுதார். அந்த ஆண்மை நேய உருக்கம், அப்படிப்பட்ட நிலைதான் அந்த மென்தவம். அதுதான் எனக்கு சாகாவரத்தை தந்தது. அது மாதிரி எந்த உலகத்திலும் யாராவது பெற்றிருக்கிறானா? தேவா உன் அருளை என்னை போல் பெற்றவர் எவ்வுலகில் யாருளா? நான் தான் 1008 உலகம் முன்னையே சொல்லியிருக்கிறேன், அதுக்கு மேலேயும் விரியும்னு. அது மாதிரி அந்த உலகத்தில் எந்த உலகத்திலாச்சும் யாராவது இருந்தால் எனக்கு கொஞ்சம் சொல்லுப்பா. ஆனால் ஒருத்தரும் இல்லை, ஒருத்தரும் இல்லை, யாருமே அந்த மாதிரி இந்த நோன்பு நோற்று பெற்றவர் யாரும் இல்லை. அதனால தான் அவர் மூவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடாத இயல் எனக்கு அளித்தனை அப்படின்னு சொல்லி தெளிவாக பதிவிடுறார். அதனால் யாருமே வள்ளலாருக்கு முன்பு அந்த நிலையை பெறவில்லை. அதுக்கு பெற்றதற்கு காரணம் அவருடைய நோவாத நோன்பு. இந்த நோவாத நோன்பு பற்றி அடுத்த பதிவில் கொஞ்சம் பார்ப்போம் எப்படி என்று. நன்றி, வணக்கம்.